இறைவாக்கினர் எசைக்கில் நூலில் இருந்து முதல் வாசகம் தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நேமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியையும் நேர்மையும் கடைப்பிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி அவர்கள் சாகார் அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கு எதிராக நியமிக்கப்படாது அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வர் உண்மையில் பொள்ளாரின் சாவையா நான் விரும்புகிறேன் அவர்கள் தம் வழியில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதென்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர் நேரிய தாம் நேரிய நடத்தையில் நின்று விலகி தவறிழைத்து பொள்ளாரைப் போல் பொல்லாதவற்றை எல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வாரோ அவர்கள் கடைபிடித்த நேர்மையானது எதுவும் நினைக்கப்பட மாட்டாது அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவர் ஆயினும் தலைவரின் வழி செம்மையா செம்மையானது இல்லை என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் இஸ்ரேல் வீட்டாரே கேளுங்கள் என் வழியா நேர்மையற்றது உங்கள் வழிகள் என்றோ நேர்மையற்றவை நேரேவர் தம் நேரிய நடத்தில் நின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழைத்த தவறின் பொருட்டு சாவர் பொள்ளார் தாம் செய்த பொல்லாப்பில் நின்று விலகி நீதியையும் நேர்மையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்து கொள்வர் அவர்கள் உண்மையை கண்டுணர்ந்து தாம் செய்த குற்றங்களை விலகி விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி அவர்கள் சாக மாட்டார் ஆண்டவர் அருள்வாக்கு